அன்பு உறவுகளுக்கு இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு வந்து எங்கள் கடையில் வந்து ஸ்நாக்ஸ் வந்து வடை, பருப்பு வடை. சின்னதாக பெருசாக்கா?
ம். பெருசா இதா?
ஆ அதான். அன் அன்
தீபம் ஆயில்.
ஒரு லிட்டரா ஹாஃப் லிட்டரா?
ஒரு லிட்டர் how much?
Rate ஃப்ரெண்டாக தான் தெரியும்.
Two ஹண்ட்ரடா? இது ஒரு லிட்டரா?
ஆ ஒரு லிட்டருக்கா?
எல்லாமும் டூ ஹண்ட்ரடா?
ம் ஆ நல்லெண்ணெய். எல்லாரும் எப்படி இருக்கீங்கோ? சண்டே எப்படி போச்சு? ம் ஆளு டக்கு டக்குன்னு போதப்பா. அதான் சேலமாக ஒருத்தரும் லைவுக்கு வராது. டீம் எல்லாம் நாளைக்கு வேலைக்கு போகணும், நாளைக்கு ஸ்கூல் போகணும், நாளைக்கு காலேஜ் போகணுன்ட்டு ஒரு பொறுப்பில் உட்காந்துருக்கோம். செம கூலிங்காக இருக்குப்பா வெளியெல்லாம். அப்பா. கண்ணு கண்ணுலாம் செமையாக எரியுது. செம கூலிங்காக வருமா நல்லா இருக்கு. ம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ம்.
அண்ணா ஜாகரி ஜாகரி.
ஏ வெல்லமா?
ஆ ஆ வெல்லம்.
வெல்லம். இதே இதில் லாஸ்ட்டில் இருக்கு பாருங்க.
லாஸ்ட்.
ஆ நடுவில் இருக்கு. அவங்க பையனுக்கெல்லாம் அதில் கீழே கீழே நல்ல தூக்கம் வர்ற மாதிரி சும்மா ஜூன்னு. ஆ கிலோ பக்கத்தில் ஹாஃப் கிலோ இருக்கு. என்னப்பா நம்ம சொந்தங்கள் பந்தங்களே லைவ்ல ஆளே காணோம் ஒருத்தரையும். ஒன்றும் லைவே வர மாட்டேங்குது. ஐயோ ஐயோ. ம்ஹும். ம்ஹும். ம். எல்லாரும் ம். ம்ஹும். ம்ஹும். ஹாய். ஒரு மாதிரி ஜில்லுன்னு குளிர்ந்துட்டு ஒரு மாதிரி இருக்கு. கொசு தான் ஐயோ அப்படின்றது. இன்னைக்கு எதுவுமே வாய்ப்பு இல்லையே. ம்ஹும். ம்ஹும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறோம், ஒரு லைக் ஒருத்தர் போட்டு விடுங்கோ. செம க்ரௌடு, அட்டன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. நான் எப்படி சோகமாக இருக்கணும் அந்த மாதிரி தான் வியாபாரமும் சோகமாக இருக்கு.
ம். சும்மா லைட்டாக தொண்டெல்லாம் கர கரன்று. ம். அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. ம் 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 ம். லைவ்ல மக்களே வர முடியுங்களா? முந்திலாம் ம கத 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 கதான்னு மக்கள் வருவாங்க. இப்பெல்லாம் ஒருத்தரும் வர முடியுங்க லைவ். எல்லாரும் லைவ் போட போயிட்டாங்களோ?
விந்தை கிறிஸ்தேசுரா.
இல்லை. பேஸ்கெட் எதுவும் வேணுமாக்கா?
இல்ல இல்ல இருக்கு.
ம்.
பெருசா வாங்கிக்கோங்க.
ம். பாப்பா பாப்பாலாம் வரலையா?
டூ மேக்ஸ் பவுடர் மேலே.
பவுடர் மேல.
பாப்பா அங்கதான் இருக்கு.
ம்.
நெய் டப்பா. அது இல்லாம இதுதான்.
எதுக்கா? இதா?
ம்.
அதுக்கு அதே வாங்கிட்டு போயிரு. நம்ம நெய் உண்டு.
இது டெட்டால் இருக்கா இங்கே? அங்கேயே இருந்தோ.
ஆ பெருசு தான்க்கா இருக்கு, சின்னது இல்லைக்கா. என்ன இருக்குல்ல, பெருசு தான் இருக்கு.
ஐயோ அப்பா, இவ்வளவு பெருசுலாம் வேண்டாம்.
ம்.
சின்னதுன்னா மேலையா?
சின்னதாக இல்லை, வ வரல ஸ்டாக். எனக்கு ரெண்டு நாள் ஆகும்.
சரி சரி.
ம்.
இந்த இது ஓகே தானா?
எதுக்கா?
ஆ.
நல்லெண்ணெயா? ஆ நல்லா இருக்கும்க்கா. இனியா இனியா நல்லா ஃபாஸ்ட் மூவிங் தான்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம். என்கிட்ட சுந்தர பெருமாள் நல்லா போகும். நம்ம சேலம் அது. அது முடிஞ்சுட்டு அடுத்து இதுதான் போகும்.
பேச தெரிஞ்சு நம்ம லைவ் போடுறோம். ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கு உடம்பு. சோம்பேறிங்கிறதோட ஒரு மாதிரி டல்லாக இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாரும் எப்படி இருக்கீங்கோ? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ம். எது பெருங்க அங்கே இருக்கு, அந்த ஃபேனு கீழே இருக்கு ஐயா. ஆமாம், ரொம்ப கதை கதை. வேலையே செய்யலை, ஆனால் வேலை செஞ்ச மாதிரி இருக்கு. ம், என்ன பண்ணுறது? எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கோ. அப்போ வீட்டில் ஒன்று வாங்கி போட்டுருங்க. பாட்டு போட்டு உங்கள் அப்பா தள்ள சொல்லு, நைட்டு ஃபுல்லாக வேலைக்கு போயிட்டு வந்து தள்ளுவார். அப்பாட்டு விடிய விடிய ஓட்டுங்க. கார் வாங்கினாலும் காசு ரொம்ப வரும். நம்ம சிம்பிளாக முடிஞ்சிடும், வேலையை முடிஞ்சு.
ஏதோ வீட்டுல இருந்து இங்க தள்ளிட்டு வந்துடலாமே.
அது போதாது, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு.
வந்து அதுலயே போட்டுட்டு அதுலயே போட்டு போயிடலாம்.
எதுக்கு பை எடுத்துக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டேன்னு.
காஷ்மீர்.
பிரியாணி அரிசி நம்மது குடுறா. ஆ அதான் என்ன இருக்கு? ம். இல்ல எல்லாம் வந்து அதுல துபாரு யூனிட்டி யூனிட்டி நம்ம இருந்தா நல்லா இருக்கும் பிரியாணி. இல்லை உண்மை இல்லை, அல்பர்ட் பிளைட் பாட்டு
ஏ சொல்லிட்டேன்.
இந்த யூனிட்டி இதோட ஆ போயிட்டு நம்ம தம்பி நான் பேசிட்டு மூணு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் இல்லை, அது டெலிவரி பண்ண கொடுக்குறது அஞ்சு மணி வரை இருக்கும். இந்த காலம் இல்ல எனக்கு வராதே. என் குரல் இதில் ஏதோ வந்து அப்படி வந்துட்டு குரல் சரியா இல்லை. அதனால் வந்து நேரலை பார்க்கும் நண்பர்கள் வந்து திட்டாங்க. ஆரம்பிச்சுட்டு ம் என்ன பண்ணுறது, எப்படியா கதையை ஓட்டி ஆகணுமே. எந்தெந்த ஊர்லேருந்து லைவ் பாக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கடே. என்னாச்சு?
தலை சூடா இருக்கு, கூலிங்.
ஆ ரைட் போடு. எல்லாம் நம்ம குடும்ப ஆட்கள் தான் இருக்கு லைவ்ல. இது யாருடா டோர்மேன் மாதிரி வரான்? பாலாங்க ஃப்ரெண்டில் இருப்பாருங்க. ஏ பை டு கெட் ஒன்.
இருக்கா அது?
ஆ இருக்க ஃப்ரெண்ட்லேயே இருக்கு பாரு. ரெண்டு பீஸ் இருக்கு. டப்பு டப்புன்னு வித்துத்த. இதை என்னாச்சு?
எனக்கு ஆளுங்க.
சிம்பிளா முடிச்சு விட்டாங்களா? எல்லோருமே ஹாய் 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 ஹாய். ஒரு வேலை கிடையாது. காலைல எழும்பணுமா, சர்ச்சுக்கு போயிட்டுமா, பதினொன்றரைக்கு வந்தோமா, பன்னெண்டு மணிக்கு வேலைக்கு வந்தோமா, திரும்ப ரெண்டு மணி சா மூணு மணிக்கு சாப்பிட போகணுமா, அஞ்சு மணிக்கு வந்தோமா, பப்புறப்பான்னு இப்படி நின்றுமா, இன்னும் ஒம்பது ஆச்சுன்னா டாட்டா பாய் பாய் அப்படின்னு கிளம்ப வேண்டியதுதான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஊர்ல மழைலாம் பெய்யுதா? அடுக்கிறதுக்கா? ஸ்ரீகாந்த் அடுக்கு போகணும்.
ஏது ஏது போயிட்டு டப்புன்னு பாட்டி சுட்ட வடை இருக்கு, சாப்பிட மாட்டேன். சாசு பாக்கெட் எங்கேயோ எடுத்து வச்சேன், எங்கே வச்சேன்னு மறந்துடுச்சு. எங்கேயோ வச்சேன் எடுத்து. என்னைக்கா வடை வரும்போது வச்சு திங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஒன்றுமே திங்குற வேலையே இல்லை. கூட்டமாக அப்படியே சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் வரல போலயே. வியாபாரம் இல்லை, செம முக்கியம் இருக்கு. ஏதோ ஓனர் சொந்த கடனோட ஓட்டிட்டு கிடக்குறாரு. இதே ம்ஹும். ம்ஹும். அவ்வளோதான். ம், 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 ம்.
இதில் வேறு கடலை போட்டு போய் டப்புன்னு சாப்பிட்டு வந்துடுவோமா? கொஞ்சம் ஃப்ரெண்டில் ஒரே இடத்துல நம்ம இருக்குல்ல.
கடுகு
என்ன உனக்கா?
சியா சீட்ஸ் வேணும்.
சிஎஸ்
ஆ,
இந்தாங்கக்கா.
சியா சீட்ஸா சப்ஜா சீட்ஸ் கேட்டாங்களா?
சியா சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
அப்படிதானா?
இதெல்லாம் ஊற வச்சு சாப்பிட்றாங்க.
ம் ம்.
ஆமா. பாத்து.
சிஎஸ்சிலாம் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குப்பா. எல்லாரும் ஊற வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. லா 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 லா. ஐயா வாங்க. ஐயா
சார் சாமி வணக்கம். ஒரு ஹக் பண்ணிக்க.
எப்படி இருக்கீங்க? எடுத்துறவா? யாரு? ஏய்
நல்லா இருக்கீங்களா?
பேஸ்கெட் வேணுமாண்ணே?
ஆ கொடுங்க.
தரவா? பேஸ்கெட் தான் உள்ளே இருக்கும்.
அந்த பேங்க் வழியா.
ஆ நீ நடந்து.
பொன்னி பச்சை அஞ்சு கிலோ பேக்கெட்.
ம் பச்சரிசி பச்சை பச்சை லாஸ்ட்டு.
ஆ ரைட்.
இல்லை வேற எடுத்து கொடு.
சரி.
இந்த ஐம்பது கிராம் பேக்கெட் கொஞ்சம் இருக்கா?
எதுக்கா?
திராட்சை.
ஆ இருக்கா. ஐம்பது கிராமா? என்ன இது? கீழே ஒன்று மாறி இருக்கும்.
மாறி இருக்கா?
ஆமாக்கா, வேற ஒன்று கிழிஞ்சிருக்குல்ல. ம்ஹும். மணி எத்தனை? எட்டரை ஆயிட்டா? Okay okay. நேரம் போக மாட்டேங்கியா, அதனால இப்படியே சும்மா லைவ் போட்டுட்டு இப்படியே பேசிட்டு விட வேண்டியது. ம். சமாதானம் எல்லாருமே அவ்வளோதான். கஸ்டமர் அட்டன் பண்ண வேண்டியது. இதை எடுத்துறணுமா?
நமக்கு இடித்த புளி இருக்குது,
இடிச்ச புளியா?
கண்டெய்னரில் வரும்.
அப்படியா? இடிச்ச புளினா புளி பேஸ்டா?
ம்
இந்த இதா பேஸ்டா?
அது இல்லை, இடித்த புளின்னே வரும்.
ம்.
கர்நாடகாலேருந்து வரும்.
அப்படியா?
கர்நாடகா, மகாராஷ்டிரா.
ஆ
இல்லை கோடம்புளியோ கோடம்புளியோ அது பேர்.
ஆ.
அதுதான் புளியினுடைய ஆர்ஜினே.
ஓஹோ.
மிச்சதெல்லாம் நம்ம சாப்பாடுலாம் புளி கிடையாது,
ஆ.
இடித்த புளின்னு.
ஓ, பேரே போட்டு வரேன்னு.
ம்.
எதுவும் எடுத்துடணுமா? ட்ராலி தரவா?
சில பாஸ்கெட்ல வச்சுட்டு இந்த ஒரு பாஸ்கெட்.
ஆ சரி.
நமக்கு வர வழி.
ஒரே அப்படியே வேலை செஞ்சுட்டு ஜாலியாக பேசலாம்ப்பா. ரொம்ப நாள் கடைக்கு வரலையாக்கா?
இல்ல, நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு வாங்கிட்டேன்.
ஓ அப்படியா? வந்து அதான் ரொம்ப நாள் பார்த்தேன். நான் எல்லாம் பழைய கஸ்டமர் தான், ஆனால் நேரில் வர்றது இல்லைண்ணே.
ஆமா.
ஆ
சரி, இன்னைக்கு சில டைம் என்ன ஆகுது, நான் எதிர்பார்க்கறது கரெக்டாக வரமாட்டேங்குது.
ஆ ஆ, ஆ.
சரி, இன்னைக்கு கொடுத்துட்டு ஆனால் வீட்டுக்கு மட்டும் அனுப்பிடுறீங்க. நான் பே பண்ணிட்டு போயிடுறேன். இன்னைக்கு நைட் அனுப்பிச்சாலும் சரி, நாளைக்கு காலைல அனுப்பிச்சாலும் சரி.
சரிக்கா, சரி, அனுப்பிடலாம் அனுப்பிடலாம்.
ஏன்னா நான் போட்டு நான் நினைக்கிறது ஒன்று, வர்றது ஒன்று.
<laughs>
சரி, இந்த வாட்டி டைம் கிடச்சி கொஞ்சம் நேரம் வந்து எடுத்து வச்சுட்டு போயிடலாம்.
ஓ அப்படியா? ஓஹோ.
வந்து எக்ஸ்சேஞ்ச் கூட பண்ணிடலாம். ஸ்கூலுக்கு போயிட்டு அப்புறம் டைம் கிடைக்கும். பணம் கிடைச்சி இட்லி அரிசி எங்கேயோ எடுத்தேன்.
என்னதுக்கா?
இட்லி அரிசி எடுத்தேன்.
இட்லி அரிசி என்ன இருக்குது? இதில் தான் எடுத்திருப்பிய.
ஆ.
அதெல்லாம் ஃபுல்லாக இட்லி அரிசி தான் இருக்கும். ம். சரி. ம். ஆ ஏக்கா எடுத்துகிட்டு வரவா? இல்லை தம்பி, அந்த பேஸ்கெட் எடுத்து பில்லிங்கில் கொடு. சரி, ஓகே, பாய் பாய் பாய். போயிட்டு கஸ்டமரை அட்டன் பண்ண வேண்டியிருக்கு, வேறு பேசணும். ஓகே, வேலை வந்துட்டு திடீர்னு வராதுன்னு நினச்சேன், டப்புன்னு வந்துட்டு கஸ்டமர் அட்டன் பண்ணுறேன்னா. ஓகே பாய், நாளை பார்க்கலாம். Okay bye. Okay bye.